எந்த நேரத்தில் நம்முடைய மூளை மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும்? விடை இரவில். மனிதன் இறந்த பிறகு உடல் முழுமையாக உறங்க எத்தனை நாட்கள் ஆகும்? விடை ரெண்டு மாதங்கள். இறந்தவர்களை திருமணம் செய்ய சட்டப்படி அங்கீகரித்துள்ள நாடு எது? விடை சீனா. கருவில் உருவாகும் முதல் உறுப்பு எது? விடை இதயம். தினமும் இறைச்சியை உண்டால் என்ன நோய்கள் வரும்? விடை இருதய நோய்கள். ஆண்களின் விந்துவை எத்தனை நாட்களுக்குள் வெளியேற்றினால் புற்றுநோய் வராது? விடை ஏழு நாட்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.